அதாவது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ஆவின் கூட்டுறவுத்துறையிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான ஃபுல் டீட்டெயில் என்னென்னு பார்க்கலாம். அதாவது இன்டர்வியூ பேஸில் தான் உங்களை வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது we are inviting the eligible candidate for the input roads. உங்களுக்கு வந்து ரோட்ஸ் வந்து தெரியணும். Door step veterinary health services 25-26 இந்த இயற்கான ஆள் வந்து, அதாவது மெம்பர் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அதாவது என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா வெட்டீரினரி கன்சல்டன்ட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 43,000 இருக்கும். இன்சென்டிவ், அலோவன்ஸு, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி டீட்டெயில் வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். BVSc and AH with computer knowledge இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must register to veterinary practitioner அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பீரியடை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் பியூர்லி டெம்பரரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ரிஃபரன்ஸை பொறுத்த வரைக்கும் fluency of speak and writing in Tamil, தமிழை வந்து உங்களுக்கு ரீட் அண்ட் ரைட் பண்ண தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு experience in dairy farm, dairy ஃபார்மில் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருக்கணும். பேசிக் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் two wheel and four wheel licence வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்வியூ எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 14/8/2025 அன்றைக்கி காலையில் 11 மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து திருப்பூர் District Cooperative Milk Producers Union Limited, இந்த ஆவின் மில்க் சில்லிங் சென்டர் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா வீரபாண்டி பிரிவு, பல்லடம் ரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பூரில் 641605. அங்கே வச்சு original certificates including driving licence இதெல்லாம் காப்பீஸ், அதாவது ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராமில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.